கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் துதியும் கனமும் உண்டாவதாக. கர்த்தருடைய ஆவியா நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிற ஒரு காரியம் என்னன்னா, புது சிருஷ்டி இல்லையா? இப்ப இந்த செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் மாதம் இல்லையா? இந்த பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை வேளையில உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, பரிசுத்தாவியை நம்மளை தொடர்ந்து நடத்தணும் இல்லையா? நாமளா ஒன்றும் செய்ய முடியாது, ஆவியானவர் தான் செய்யணும். புது சிருஷ்டி ஆயிட்டீங்கன்னா ஆவியானவர் உங்களை கண்ட்ரோல் பண்ணி அழகாக நடத்தணும். ஃபாதர் பெர்க்மான்ஸ் கூட ஒரு பாட்டு பாடியிருப்பார், கட்டுப்பாட்டின் ஆவியானவர் என்னை கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறார், என் இஷ்டம் போல அலைவதில்லை, தெய்வ சித்தத்தின்படி வாழ்றேன் அப்படின்றார். இதுக்கு முன்னால நம்ம இஷ்டப்படியெல்லாம் ஓடணும்ல, இனி அப்படி ஓட முடியாது, அப்படி செய்ய முடியாது. உறவுகளுக்கு இடையில நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த பேச்செல்லாம் இன்னைக்கு இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா, ஆவியானவர் கண்ட்ரோல் பண்ணுவார். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்படவும் அப்படின்றார். இப்ப நல்லா கவனிங்க, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்படவும். உள்ளுக்குள்ள ஒரு மனுஷன் இருக்கிறான், வெளியே இருக்கிற மனுஷனை பற்றி பிரச்சனை கிடையாது, இது சரீரம். உள்ள ஒரு மனுஷன் இருக்கிறா பாருங்க, அந்த மனுஷன் யாருன்னு கேட்டா ஆவி மனிதன். நான் யார்? ஆவி மனிதன். சொல்லுங்க, நான் யார்? ஆவி மனிதன். அப்ப ஆவி மனிதனுக்குள்ள ஆவி வந்தாதான் ஆவி மனுஷனால வேலை செய்ய முடியும். ஆவி மனுஷனுக்குள்ள ஆவி இல்லாம நீங்க அவரை இயக்க முடியாது, அவர் தான் உங்களை இயக்கணும். ஏன்னா அவர் இயக்குவார். இப்ப நல்ல ஒரு காரியத்தை நல்லா கவனிங்களேன். பவுல் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எவ்வளவு அழகா சொல்ல பாருங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய சோர்வுக்கு காரணம் என்ன? பலகீனத்துக்கு காரணம் என்ன? முடியல, இயலல, நடக்கல, கிடைக்கல, நீண்ட நாளான காரியங்கள்லாம் நிறைவேற்றப்படாம இருக்கிறங்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதாங்க காரணம். எது காரணம்? ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷன் அழிந்து, அப்ப புறம்பான மனுஷன் இருக்கிற வரைக்கும் சோர்வு உண்டாகும், பலகீனம் உண்டாகும், களைப்பு உண்டாகும், வருத்தம் உண்டாகும், வேதனை உண்டாகும். இந்த வருத்தத்தை, வேதனையை, துக்கத்தை, சஞ்சலத்தை எல்லாம் உள்ள கொண்டு வைக்கிற அந்த புறம்பான மனுஷனை அழித்து, அதான் சொல்றாரு, ஆனபடினால நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள், நாளுக்கு நாள், டே பை டே, நாளுக்கு நாள், நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்ப உள்ளுக்குள்ள ஒரு புது சிருஷ்டி இருக்கு இல்லையா, அது நாளுக்கு நாள் என்ன ஆகுது? புதிதாகி கொண்டிருக்கிறது. எப்படி புதிதாகுது? நீங்க தேவனோடு கூட அந்த அந்நிய பாஷையில பேச பேச பேச, ஆவியில பேச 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 அந்த பழசெல்லாம் ஒழியுது. புதுசு என்ன செய்யுது? நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்ன செய்யுது? எழும்புது. நாளுக்கு நாள் செயல்படுகிறது. நாளுக்கு நாள் தேவ திட்டத்துக்குள்ளே வருகிறது. நாளுக்கு நாள் தேவ சித்தத்தை செய்யும்படியாய் உள்ளான மனுஷன் எழும்புறான். காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகள் நித்தியமானவைகள். காணப்படாத ஒன்றை காண்பதற்காக தூய ஆவியான உங்களை நடத்தி வர்றார் பாருங்க. அதான் உள்ளான மனுஷனுக்குள்ள இருந்து செயல்படுற ஒரு காரியம். இந்த உள்ளான மனுஷனை குறித்த அறிவு நமக்கு என்ன செய்யணும்? வேணும். ஆவியானவரை குறித்த அறிவு நமக்கு வேணுங்க. அந்த அறிவு, தேவனை அறிகிற அறிவு நமக்கு வேணும். ஆவியானவரை குறித்த அறிகிற அறிவு நமக்கு என்ன செய்யணும்? வேணும். புது சிருஷ்டியை குறித்த அறிகிற அறிவு நமக்கு என்ன செய்யணும்? வேணும். அப்ப அது எப்படி வரும்? வேத வசனத்தை என்ன செய்யுங்க? அதிகமா வாசிங்க. வேத வசனத்தை அதிகமாய் வாசிங்க. ஏன்னா கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, அது ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் பத்தொன்பது ஏழுல சொல்றாரு, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது. உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல் வார்த்தைக்கு இருக்கிறது. உங்களுக்கு உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு சொன்னா வசனத்தை உள்ள கொடுங்க, வார்த்தை உள்ள கொடுங்க. வார்த்தை உள்ள போக போக என்ன செய்யும் தெரியுமா? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினால் நிறைந்தவராய் எனக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாய் இருந்தது. மகிமையை காண செய்கிற வார்த்தை, உள்ளுக்குள் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுகிற வார்த்தை. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த பிதாவே, அருமையான வார்த்தைகளை கொண்டு எங்களோடு கூட இடைபடுகிறீர். உள்ளான மனுஷனை வளர வைக்கிறீர், புறமான மனுஷனை அழிக்க வைக்கிறீர். உமக்கு நன்றி. தொடர்ந்து ஜனங்களோடு கூட பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.